K S Cattle Farm channel number அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பதிவு இருக்குதுங்க. எல்லாமே நல்லா டாப்பான கன்றுகள், செலக்டடான கன்றுகள் வந்துருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது, காளை கன்றுகள் இருக்குதுங்க. தெளிவான கன்றுகள், சுழி சுத்தமான கன்றுகள் தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு விற்பனை ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. பிடிச்சவங்க விளம்ப வீடியோவை பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படின்னு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரிங்க ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கும் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். அது வந்து என்ன வயசு என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து கரெக்டாக மதிச்சுக்கணுங்க. ஏன்னா ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், ரொம்ப பெருசாக தெரியுங்க. பெரிய கன்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கன்றுகள்லாம் வந்து கொஞ்சம் நம்ம நம்ம ஃபோட்டோ வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா சின்னதாகவும் தெரியும். அதை வந்து நீங்கள் நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் மதிச்சுக்கிட்டோம்னா ஒரு இன்ச்சு நினைக்கிறத விட நம்ம ஒரு இன்ச்சு கம்மியாக மதிச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். வீடியோ பதிவில் பார்க்குற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, கெடாரி கன்று, நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. நெட்டு நீளம், நல்ல நெட்டு நீளம், தொப்புள் கொடியோடு நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. அருந்த ஆடையில், பின்மாடு ஏத்தத்தில், வாலில், உருட்டு வாலில், வாழை இறக்கத்துலேங்க, கைகால் ஊக்கத்தில், அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த கன்று. ஒரு மயில கன்று, கெடாரி கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் தான் ஆகுதுங்க. அந்த முகத்தில் சைட்ல இருக்க இந்த இரு பின்னாடியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுக்குங்க. அதாவது வந்து வண்டியில் வந்தங்காட்டி அந்த சாணி, மற்ற மாடுகள் மேலே இருந்த சாணி, அந்த அழுக்கு தான் ஓட்டியிருக்குது. சுத்தமாக கழுவி விட்டோம்னா நல்ல பால் வெண்மையில் கோழி முட்டாட்ட மல்லிகைப்பூ வெண்மையாட்ட சுத்தமான பால் வெண்மையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, பால் வெண்மை கன்று, மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நெட்டு நீளம், குதிரை குட்டியாட்ட உடம்புங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதி நெரிசல் இல்லாமல், அழகு லட்சணத்தில் சின்ன முகத்துலேங்க நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று. முகத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் சாணி தான் அழுக்கு ஓட்டி இருக்குதுங்க. மற்றபடி மறையோ கருப்பு மச்சமோ அதெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா கழுவி விட்டோம்னா தெளிவாக இருக்குங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேசாக கோடக்கத்தை அதிகமாக அடிக்கிறங்காட்டி வந்து நம்ம கழுவி விடலைங்க, லேசாக தொடச்சி மட்டும் விட்ருக்குறோம். டெலிவரி கொடுக்கும்போது தெளிவாக நம்ம கழுவி வேணாலும் அணைச்சி கொடுத்துடலாம். கன்று நல்லா கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல பால் வெண்மையான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று, மயில கன்று, பால் மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று நல்ல பெருவிட்டு வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் அட்டகாசமான கண்ணா மாடாக வந்து சேருங்க. நல்ல கண்ணாமொழி தோற்றத்தில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்று ஐநூறுங்க. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி கேளுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம தீவனம் அடர் தீவனம் கொடுத்து நல்ல முறையாக குருத்து வாடாமல் வளர்த்தனோம்னா நல்ல தெளிவான மாடு நம்ம இடத்துல இருக்கும்னு வந்து வச்சுக்கலாமுங்க. ஏன்னா உங்களுக்கு சின்ன காதுங்க, சிறு மூஞ்சி, சிறு கொம்பு, பயிர் கொம்பு, நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உருட்டி போட்ட மாதிரி அழகான உடம்புங்க. குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு, கருப்பட்டி சுது எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குது. மடிக்காம்பு சுத்தம், நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. ஒச்சங்கள் கழிப்புகள் குறைப்பொழுது கழிப்பு சொல்லி அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம்.
நெத்தியிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணி தான் ஓட்டி இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம கழுவி தொடச்சி நீட்டாக தெ தெளிவு பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறேங்க. ஒரு காரி கன்று, காராங்கால கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல சேட்டை படபடப்பு இருக்குது, கொண்டித்தனம் இருக்குதுங்க. அதேமாதிரி அமைதியான குணம் இருக்குது. வண்டியிலேருந்து இறக்கி ஒரே பிடுங்கு பிடுங்கி உள்ளே வந்துருச்சுங்க. நல்லா கொம்பு தலையிலைங்க, கையால் ஊக்கத்தில், நல்லா பின்மாடு ஏற்றத்தில், வால் சன்னத்தில் நல்லா டார்க்காக வரக்கூடிய ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நேர் கொம்பில் வரக்கூடிய கன்று, நல்ல வால் இருக்கும், கையால் ஊக்கம், தோல் நைஸு எல்லாமே இருக்குது. கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அந்த காரி கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம செலக்ட் பண்ணி தனிப்பட்ட முறையில் அனுப்புறதுக்குண்டான சூழ்நிலை நம்ம மறந்துடுறோமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனுப்ப சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் அனுப்ப முடியறதில்ல. அதனால் நம்ம சேனலில் விற்பனை பதிவு போட்டுடுறோம். பார்த்துட்டு தெளிவாக பிடிச்சிருந்தோன்னா நல்லா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோமுங்க. யார் முன்னாடி பார்க்குறீங்களோ ஃபோன் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல சுழி சுத்தம், கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி இருக்குங்க. ஒரு சில கண்ணுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் கண்ணாமொழி தூங்கு மூஞ்சி மாதிரி தெரியும். இது நல்லா பவரான கண்ணாமொழி, கையால் ஊக்கம், கால் சுத்தம், உங்களுக்கு தாடை கொடி இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், களைப்பு சுழிகள் இல்லாமல் இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஒரு முறைக்கு இருமுறை தெளிவான யோசனை பண்ணிய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல கோழி முட்டாட்டங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழில், ரெட்டை திமிழுக்கு மேலே ரெட்டை திமிழ் இல்லைங்க. இடது பக்கம் வலது பக்கம் சாயாமல் நல்ல இவ்வளோ பெரிய திமிழ் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக நேராக கோபுரமாட்டு இருக்கக்கூடிய அளவில் நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரி மரக்கன்றுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது உம்பளச்சேரி கன்று கிடையாது, நம்ம காங்கி மாட்டிலே பிறந்த கன்று. சேட்டையும் தெளிவான சேட்டை இருக்குதுங்க. காங்கி மாட்டில் இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது எங்கேயாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் பிறக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கி மாடு வந்து திருச்சி பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. போன ஈத்தில் வந்து ஒரு மூணு மாதம் சென்னையில் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு இதை வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அந்த மாட்டோட கன்றுங்க. திருச்சி பக்கம் அந்த ஏரியாவில் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைக்கு இணை சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கை மாடும் அந்த கிழக்கத்தை ஜல்லிக்கட்டு காளையும் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா காங்கை மாடும் காங்கேயம் காளையில் சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு காளை வரைக்கும் அதுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. அச்சில் நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்திருக்குது. பூச்சிக்காளைக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக தென் மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் கேட்குறவங்களுக்கு பூச்சிக்காளைக்கு நல்ல கன்று, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு அப்படியே வச்சுக்கிட்டிங்கனாலும் கோயில் காளைகளுக்கு வேணுனாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டே இருக்கலாம்னு இருக்கும். ஏன்னா அதோட திமிழ் அமைப்பு, பின்மாடு, அந்த உருண்டை உடம்பு, அந்த கலருங்க, உம்பளச்சேரிக்கு உண்டான ஒரிஜினல் கலரு, நெத்தி பேட்ச், சைடு மரம், எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. குட்டையாக போகாது. இன்னும் பல் போடையில் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒரு அஞ்சடி வரைக்கும் தாராளமாக வந்துடும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் குடிச்சிட்டு இருந்ததுங்க. பால் நல்லா வத்திரிச்சு தீவனம் மாட்டு தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க ஒரு அழகான கன்று, செலக்டடான கன்று, இந்த மாதிரி ப்ரீடில் நீங்கள் எடுத்து வளர்த்துற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்து வளர்த்துங்க. காங்கேயமும் உம்பளச்சேரியும் கிராஸ் ஆகி பிறந்த காளை கன்றுங்க. ஹெவி சைஸு, நல்ல பெருவட்டாக வந்து சேரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காளைக்கு நம்ம வச்சுருந்தோம்னா தாராளமாக நாங்கள் வச்சுருக்கலாம். ஏதோ கோயில் காளைகளுக்கு நல்ல மாடலுக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்ததுன்னா நல்லா பால் வர்க்கமாகவும் பிறக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண் அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான அச்சில் ஊற்றுற மாதிரி கண் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் டு பத்து மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, அனுசரித்து கொடுக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். பெருவட்டாக வந்து சேருங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகத்தில் வந்து குட்டை ரகம் அப்படின்னு வந்து தனியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கி மாட்டு கும்பலச்சேரிக்கும் பிறந்தனால வந்து காளையும் நல்ல காளையும் இணை சேர்க்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து நல்ல பெருவட்டாகவும் வந்து சேரும். ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பழ பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பழக்கிங்க. கொஞ்சம் லேசான முணுமுணுப்பும் வந்து மாட்டில் தெரியுதுங்க. நம்ம எதுவும் பண்ணலை, மூக்கணம் குத்தாமல் இருக்கிறங்காட்டி. விருப்பம் இருக்கிறவங்க இந்த உண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்ல பின்மாடு அகலமுங்க. திமிழ் ஏற்றம், ரெட்டநாடி உடம்பு, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. சுறுசுறுப்பான உடம்பும் இருக்குதுங்க. தேவையான அளவுக்கு இருக்குது. நம்ம எதுக்கு பழக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பழக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நாலாவது பதிவை பார்க்குறதுங்க. அழகான கன்றுங்க. கோழி முட்டு மாதிரி இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், நல்ல பால் குடி நரம்போட, மடிகம்பு சுத்தத்தோட. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று. உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் சிந்தியோட டைப் அப்படியே தெரியுது. கலரும் வந்து பார்த்திங்கன்னா செவலையில் விழுந்துருக்குதுங்க. மடி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அள்ளி அள்ளி பிடிச்சோம்னா கையில் அப்படியே அடங்கும். அந்தளவுக்கு நல்ல மடிகாம சுத்தத்தோட, கைகால் ஊக்கத்தோட, நல்ல திமிழ் ஏத்தத்துலேங்க.
நைஸ் குவாலிட்டியில் பின்மாடு வாழை இருக்கிறதுல ஒரு வடஇந்தியா கிராஸ், காங்கேயம் வடஇந்தியா கிராஸ் கன்று, கிடாரி கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. நல்ல செவலையில் வேணும்னா, லோ பட்ஜெட்டில் வேணும்னா தேடிட்டு இருந்தீங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது ஏழு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு வடஇந்திய ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. பால் வர்க்கம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுழி சுத்தம், மற்றபடி திமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முறையாக வளர்த்தணும்னா தலையை தெளிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை அந்த மாதிரி கறக்கிற அளவுக்கு உங்களுக்கு வட இந்தியா பிரீடாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கறவை திறனும் வரும். காங்கேய மாடு மிக்ஸாக இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பால் தன்மையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாடுகள் கன்றுகளுக்கும் ஒவ்வொரு விற்பனை விலையை சொல்லியிருக்கிறவங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. கேட்குற நண்பர்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துட்டு இருக்கிறவங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பத்தாவது கிலோமீட்டரில் கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க வண்டி வாகனத்தில் வந்தீங்கன்னா முன்கூட்டியே ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. அதே மாதிரி லொக்கேஷன் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக பேருந்து மூலியமாக வாங்க. எந்த பேருந்து நிலையத்துக்கு வரீங்களோ அங்கேருந்து பிக்கப் பண்ணுறதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோங்க. அஞ்சாவது விற்பனை பதிவில் பார்க்குற கன்றுங்க நல்ல நந்த சிலையாட்டு இருக்குங்க. அழகு லட்சணம் அத்தனை போக்குவரத்தும் தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிக்ஸ் பேக் மாதிரி காலக்கண்ணாக பிறக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணாக பிறந்துருச்சு. இருந்தாலும் நல்ல கன்று, தெளிவான கன்று, நெட்டு நீளத்தில் பின்மாடு ஏற்றம், ரெட்டநாடி உடம்புலைங்க, அடிவயிறு தொங்காமல், நடு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், ரெட்டத்திமல் அமைப்போட நல்ல மான் குட்டியாட்டம் கொம்பு அலையிலைங்க, கண்ணாமூலியில் நல்ல நந்தி சிலை மாதிரி நல்லா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பால் மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வரதுனாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நீளம், உயரம், நல்ல திமிழ் அமைப்பு, அருந்தாடை, சுழி சுத்தம், பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாப் கிளாஸான பின்மாடு, ஒரு கெடாரி நல்லா என்ன குவாலிட்டியில் இருக்கணுமோ அந்த குவாலிட்டியில் எல்லாருமே தேடுற அளவுக்கு நல்ல கன்னாக கொண்டு வந்திருக்கிறோம். குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. அழகு லட்சணத்தில் சிறந்த கெடாரி, நல்ல கழுத்து நீட்டத்துலேங்க. இந்த கெடாரியில் நம்ம வளர்த்தி கொங்கு நாட்டு பகுதியில் நம்ம நல்ல காளைக்கன்று சேர்க்கப்பட்டு தெளிவாக வந்து கண் இறக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கன்றும் நல்ல தங்கச்சிலையாட்டு உழுகுங்க. ஆனால் அந்த மாதிரி கன்று வரக்கூடிய வர்க்கம் வந்து இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு நண்பருக்கு வாங்கி கொடுத்துட்டு கண்ணை நம்ம கொண்டு வந்துட்டோமுங்க. நல்ல நோட்டத்தில் நல்ல அழகில் கொம்புதலையில் நந்த சிலையாட்டம் ஒரு மயிலக்கன்று, அதுவும் நல்லா பால் மென்மையான கன்று, கால் கருப்போடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அல்ல எல்லா லட்சணமும் வேணும், நல்ல ஒரு மயில கன்று, நல்ல கொம்பு தலையில் வேணும்னா நூறு சதவீதம் இந்த இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. அதாவது செலக்டடான கன்றை வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கன்று மயில கன்று உங்களுக்கு செட் ஆகும். தாராளமாக நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழிகளோ குறைப்புகளோ கிடையாது. நூறு சதவீதம் ஒரு காங்கேய மாட்டில் நாளைக்கு ஒரு ரெண்டு பல் கிடாரி ஆகும்போது டாப்பான கிடாரியாக வந்து சேரக்கூடிய மாடாக வந்து சேருங்க. நல்ல சோ குவாலிட்டியாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஆறாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்ல கால் கருப்பு கொண்ட தாடை நல்லா அருந்தாடையில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமாக நல்ல வாழை இருக்குது இல்லைங்க. பின்மாடு நோட்டத்தில் கொடி உங்களுக்கு தொப்புள் கொடியே இல்லாமல் நல்லா செருங்கடவுலைங்க. நடுமுதுகு நெரிசலும் அடிவேறு தொங்கலும் இல்லாமல் நல்ல கைகால் லோக்கத்தோட பின்மாடு ஏற்றத்துலைங்க. நல்ல கொம்பு தலையில் கண்ணாமொழி நல்லா பவரான கண்ண கண்ணாமொழியோட அந்த தூங்கு மூஞ்சி கண்ணாமொழி இல்லாமல் நல்ல தெளிவான கண்ணாமொழியோட இருக்கக்கூடிய கண்ணுங்க. மயில கன்று, காளை கன்று. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம்ங்க. பதினொன்றரை புடி உயரம் தாராளமாக இருக்கும். நல்ல நீளம், உயரம், கைகள் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்லா தோல் நைஸ் தெளிவாக இருக்குதுங்க. வாழறக்கும் நல்லாயிருக்கும். கால் கருப்பு பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. நடுமுதுகான வரை இருக்கும். கண் எந்த விதமான கழிப்புகளும் சுழிகளும் இல்லாத கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த காளை கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்றுக்கு வாங்குறவங்க நம்ம என்ன தான் தெளிவான கன்று நல்ல கன்று போட்டாலும் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி உங்கள் கன்று என்ன உயரம் இருக்குது, இந்த கன்றை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி பின்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. ஏன்னா அவசரப்பட்டு வாங்கிட்டு போய் அங்கே போனதையும் வந்து உங்கள் கன்று சின்னதாக போய் இந்த கன்று பெருசாக இருந்தால், இல்லை இந்த கன்று சின்னதாக போய் உங்கள் உங்கள் கன்று பெருசாக இருந்ததுனாலும் சங்கடமான சூழ்நிலையாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து ஒரு முறைக்கு ஒரு முறை அளந்து சொல்லுங்கள், எத்தனை முடி வரும்னு கேட்டுக்குங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நீங்கள் வயதை சொல்லி கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வா வாங்கலாமா வேண்டாமான்னு தெளிவாக முடிவு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பதினோரு மாதம் உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை புடி இருக்கும். விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா தெளிவான கன்று, பெருவெட்டில் வந்து சேரக்கூடிய கன்று. சுறுசுறுப்பு நல்லா இருக்குதுங்க. மூக்கணும் குத்தாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்கிற முடிய முடியறதில்ல. அதனால தான் அலங்காமல் கொண்டு வந்து கட்டி வச்ச மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோம். நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.